மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற, குறிப்பாக மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு ஒரு வயது அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கு ulcer, வயிற்றில் புண்கள் ஏற்படுகின்றது. அதனுடைய வெளிப்பாடு நாக்கில் புண்கள், வாயில் புண்கள், உதடுகளில் வெடிப்பு, இந்த மாதிரி ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? அப்படி வந்தால் அதை நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் நிச்சயமாக ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே நம்ம உடம்புல ஸ்ப்ளீன், மண்ணீரல் நன்றாக இயங்கணும். அந்த மண்ணீரலுடைய இயக்கம் நன்றாக இருந்தால்தான் நமக்கு வாய்ப்புண், நாக்குப்புண் அந்த மாதிரி எதுவும் வராது, உதட்டில் வெடிப்புகள் வராது. இதற்கும் நாம் எடுக்கக்கூடிய உணவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. பொதுவாக அறுபது வயதை தாண்டியவர்கள் நீங்கள் மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. மிகவும் அதிக காரம், உப்பு, புளிப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுதான் சாத்வீகமான உணவுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகள், குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி மோரில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நீர் மோரில். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை நன்றாக மென்று சாப்பிட்ருங்க, அந்த மோரையும் குடிச்சிருங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. இளநீர் வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உணவு வகைகளை வச்சுக்கோங்க. இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இதெல்லாம் இயம நியமம் அப்படிங்கிறது. ஒரு அறுபதை தாண்டியவர்கள் இதில் கரெக்டாக அக்கறையாக நீங்கள் நடந்துக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஸ்ப்ளீன் நன்றாக இயங்கும், வாய்ப்புண், நாக்குப்புண், உதட்டு வெடிப்பு வராது, ulcer வராமலும் செரிமான கோளாறு சரியாக இயங்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நிலையும் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலில் அமர்ந்து ஒரு யோக முத்ரா அந்த நிலையை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலாக கட்டிக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க.
One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேரம் பாருங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இப்போ நார்மலாக உட்காந்துக்கோங்க, சேரில் உள்ள தள்ளி உட்காந்துக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன், சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். அதிகமாக வாய்ப்புண் வயிற்றுப்புண் உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் கழிவுகள் வெளியேறுகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். செரிமான மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை. சீத்தளி அப்படிங்கிற குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் அந்த யோக முத்திரை பண்ண போகிறாங்க. சேரில் கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க. காலாக கட்டிக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நேராக வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. நார்மலாக உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவுரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, சீத்தளி. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ கண்களை மூடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் வயதானவர்கள் காலை மதிய மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக வாய்ப்புண் நாக்குப்புண் வராது, உதட்டு வெடிப்பு வராது, ulcer வராது, செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.